குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு Vijaya Ramachandran. இன்றைக்கு மிக மிக அற்புதமான ஒரு பதிவுங்க, அமாவாசை காப்பு. அமாவாசைக்கு அன்றைக்கு சாதாரணமாகவே நம்ம சுற்றி போடுவோம், திருஷ்டி கழிப்போம், இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி எந்த மாதிரி திருஷ்டி தோஷங்கள், எதிர்மறை அந்த சக்திகள் எல்லாம் இருக்குது, நமக்கு ஒரு மாதிரி உடம்பு படுத்துது, நல்லாவே இப்போ திடீரென்னு உடம்பு வலி ஒரு மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நமக்கு நாமே போட்டுக்கொள்ளும் ஒரு அற்புதமான காப்புங்க இது. முத்திரையோடு பண்ணுவதால் இன்னும் அதிக பலன்களை தரக்கூடிய ஒரு இதுங்க. நம்மளுடைய அதி அற்புதமான அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி மந்திரத்தை முக்கியமான முத்திரைகளோட நமக்கு காப்பு எப்படி போட்டுக்கொள்வதுன்னு நான் சொல்றேங்க. முதல்ல வந்துட்டுங்க நல்லா ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மு மிருகி முதிரைங்க, மான் முதிரை. இந்த மிருகி முதிரைக்கு வந்துட்டு அற்புதமான ஒரு முதிரைங்க இது. நமக்கு தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை போக்கும். இன்னொன்றுங்க, எந்த மாதிரி பயம் மனக்கவலைகள் இருந்தாலும் டென்ஷனை குறைத்து மன அமைதியை தர வல்ல ஒரு அற்புத முதிரைங்க. அழகா மான் மாதிரி இருக்க பாருங்க இந்த முதிரைங்க. இந்த ரெண்டு ஆண்டனாவும் ஒன்று சேர்த்து வச்சுக்கோங்க. இதுதான் நமக்கு சக்தியை எடுக்கக்கூடியது. இந்த விரல்களை எல்லாம் ஒன்று சேர்த்துக்கோங்க. இந்த முகத்தை இதை வந்து இப்படியே உங்க உச்சந்தலையில வைக்கிறீங்க. நிமிர்ந்து உட்கார்ந்துக்கோங்க. முதுகு தண்டுவடம் நேராக இருக்கணும். இந்த மிருகி முத்திரை, மான் முத்திரையை உங்க உச்சந்தலையில வச்சிருக்கீங்க. இந்த ரெண்டு விரல்களும் நல்லா ஒட்டி இருக்கட்டுங்க. வச்சுட்டுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. இதை ஒரு பதினோரு தடவை சொல்லுங்கங்க. மனசுக்குள்ளாரையே சொல்லலாம். இது சொல்லும் போதுங்க சஹஸ்ர சக்கரத்துக்கும் அதி அற்புதமான சக்தியை தரக்கூட முத்திரை. இந்த ரெண்டு ஆண்டனா மூலமாகவும் இந்த விரல்கள் மூலமாகவும் நம்முடைய உச்சந்தலையிலிருந்து ஒரு அற்புத சக்தி உடம்பு முழுவதும் போகும். நாம் சொல்லக்கூடிய முதிரையும் பார்த்தீங்கன்னா அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. நமக்குள்ள அந்த இருக்கிற இருள், அந்த பயம், அந்த திருஷ்டி எல்லாவற்றையும் நீக்கி நமக்கு அற்புத ஒளி வெளிச்சத்தை ஒளியை தரக்கூடிய ஒரு முதிரைங்க. இப்போ ஒரு சில முதிரைகள் வந்துட்டுங்க, ஒரு சில மந்திரங்களை வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன சொல்லணும், சாதாரணமாக யாராவது சொல்லும்போது ஒரு அஞ்சு தடவை சொல்லுங்க, ஒன்பது தடவை சொல்லுங்க, பதினோரு தடவை சொல்லுங்கன்னு சொல்றோம் இல்லைங்க. அது என்னன்னா நம்மளுடைய ஜாதக கட்டத்துல நம்முடைய ஐந்தாம் பாவம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம்ங்க, ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம், பதினொன்று வந்து லாபத்தை தரக்கூடிய லாபஸ்தானம். அதுக்குதான் மினிமம் பதினொன்னு சொல்லுங்கன்னு சொல்லுவோம். இது உங்களுக்கு டைம் இருந்தா இருபத்தி ஓரு தடவை இந்த உச்சந்தலையில இந்த முத்திரையை வைத்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லலாங்க. அல்லது பதினோரு தடவை, இல்லை அதுக்கும் டைம் இல்லை வேலைக்கு போகணும் கிளம்பணும்னா ஒரு ஐந்து தடவை இந்த முத்திரையை வந்து உங்க உச்சந்தலையில வைத்துட்டு அருட்பெரும் ஜோதி மந்திரத்தை ஒரு அஞ்சு தடவை சொல்றீங்க. அடுத்து இது முடித்தட்ட உடனே உங்களுடைய வலது கையை வந்து உங்களுடைய ஹார்ட் சக்கரா, அநாத சக்கரா மேல வச்சுட்டுங்க. இடது கையால கவர் பண்ணிக்கோங்க.
இப்பவும் அதே மந்திரம், அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அனத சக்கராக்கு ஒரு நல்ல சக்தி போயிடும். நம்ம மனசுல இருக்கிற பயம், எந்த மாதிரி நோய் பயம், எந்த மாதிரி பயம், எந்த மாதிரி சங்கடம், கஷ்டம் அத்தனையுமே அப்படியே பனி போல உருகி போயிடுங்க. அடுத்து மூன்றாவதுங்க, இந்த ரெண்டு கைவிரல்கள், இந்த நம்மளுடைய கைகள் இருக்குல்ல, கிண்ணம் மாதிரி வச்சுக்கணுங்க. இந்த பிரபஞ்ச சக்தி அப்படியே அப்படி அள்ளி எடுத்துட்டு உங்க அனத சக்கர, ஹார்ட் சக்கரா முன்னால இந்த கைகளை இப்படி வைத்துட்டுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி ஒரு ஐந்து தடவை சொல்லுங்க. இது சொல்லும் போதுங்க உங்க உள்ளங்கையெல்லாம் அப்படியே ஒரு கனமா இருக்கிற மாதிரி உங்களால ஃபீல் பண்ண வேணா. பிரபஞ்ச சக்திங்க அப்படியே நீங்க கையில அள்ளி எடுத்து வச்சுட்டு இருக்கீங்க. மிக முக்கியமாகங்க முத்திரையோடு இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்க ஆரா கிளென்சனிங் ஆகும். உங்களை சுற்றி ஒரு நல்ல அதிர்வு அலைகள் வரும், தெய்வீக சக்தி உங்களுக்கு வருங்க. இன்னொன்னு, இது எடுத்து நமக்கு நாமே பண்ணும் பொழுது எந்த மாதிரி பயம் தோஷம் எது இருந்தாலும் தீருங்க. இப்ப இந்த சக் இந்த மந்திரத்தை சொல்லி இந்த சக்தியை வாங்கியாச்சுங்க. மந்திரத்தை சொல்லி இந்த கை நிறைய இந்த பிரபஞ்ச சக்தி இருக்கு, இதை அப்படியே தலையிலிருந்து தடவி விட்டுக்கோங்க. மூன்று தடவை இந்த மாதிரி அந்த சக்தியை கொடுத்துருங்க. உங்களுடைய சக்ராஸ்க்கும் ஒரு நல்ல எனர்ஜி கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு கைகளை தேய்த்துட்டுங்க கண்கள் மேல வச்சுக்கோங்க. அப்புறம் மெதுவாக உடம்புக்கெல்லாம் அந்த எனர்ஜியை கொடுத்துட்டு உள்ளங்கையை பார்த்த மாதிரியே அனைவருக்கும் நன்றி சொல்லி, பிரபஞ்ச சக்தி, பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், நம்முடைய தாய் தந்தை, குருக்கள், இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எல்லாருக்கும் நன்றி சொல்லி கண்களை மெதுவாக திறந்து உள்ளங்கையை பாருங்க. இது வந்துங்க அதி அற்புதமான மந்திரத்தோடு செய்யக்கூடிய ஒரு முத்திரை இது. எந்த மாதிரி தோஷங்கள் பயங்கள் இருந்தாலும் இது நமக்கு நாமே காப்பு போட்டுக் கொள்வதால் இன்னும் அதிக சக்தி வாய்ந்ததுங்க. இது அமாவாசை அன்றைக்கு செய்வது இன்னும் மிக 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 உச்சிதமானதுங்க. நம்பிக்கையோட பண்ணுங்க, நிச்சயம் நல்ல மாற்றங்கள் நம்மை தேடி வரும். நமக்கு எப்பவுமே நல்லதே நடக்கும். Thank you so much.